வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பங்குகள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம். அதே சமயத்துல அமெரிக்கா மார்க்கெட் பங்குகள பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த அமெரிக்கா மார்க்கெட் பங்குகள் இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ண பங்குகள் தான். அதுல சில முக்கிய அப்டேட் எல்லாம் வந்திருக்கு. சரி, இன்னைக்கு அ காந்தி ஜெயந்தி, நம்ம மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா லீவு. ஸோ அதனால இத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படியே வந்து போய் இந்த வீடியோவ முடிச்சிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டோட அப்டேட் மட்டும் தான் இருக்கும். மேபி அமெரிக்க பங்குகளை ஏன் டிஸ்கஸ் பண்றீங்க அப்படிங்கிற கேள்விகள் சில பேர்கிட்ட வரலாம். ஸோ நம்ம அப்டேட் முடிஞ்சதும் நீங்க கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு கூட தாராளமா போய்க்கலாம். அதனால ரெண்டு போர்ஷனா வந்து பிரிச்சிருக்கேன். ஸோ முதலாவது நம்ம பார்க்க போறது நம்ம மார்க்கெட் பங்குகள் பற்றியான அப்டேட் தான். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நியூஸே பார்த்தீங்கன்னா Retail investors தலையில இடியை இறக்குற மாதிரியான ஒரு செய்தி தான் நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலும் Retail investors பலரும் வந்து ஜெரோதா அக்கௌண்ட் தான் வந்து வச்சிருப்பாங்க. இப்போ இன்னும் பலரும் வந்து பல அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அதுல க்ரோவெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சார்ஜ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். க்ரோ, ஏஞ்சல் ஒன் போன்ற இடத்துலலாம் டெலிவரிக்கு வந்து சார்ஜஸை வந்து ஆல்ரெடி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ இப்போ அந்த வரிசையில் சீக்கிரமாகவே ஜெரோதாலையும் நம்ம இதை எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி இவங்க போன வருஷமே வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க, என்னன்னா நாங்கள் இந்த டெலிவரிக்கு வந்து சார்ஜஸை வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்ட்டு. பட் இன்னும் வந்து கொண்டு வரல. எனக்கு தெரிஞ்சு இப்போ இவர் சொல்கிறத பார்த்தா சீக்கிரமாகவே டெலிவரி ட்ரேடுக்கு வந்து சார்ஜை கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஸ்லோவாக அக்யூமுலேட் பண்ணுறதுக்கும் எந்த விதமான சார்ஜஸும் இல்லாமல் தான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது போக ஒரு நல்ல பொசிஷனையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜெரோதால தான் நம்ம பில்ட் பண்ணியிருக்கோம். அதனால் சார்ஜஸ் கொண்டு வந்தாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு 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 செலவாக தான் வந்து நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு டிசிஎஸை வந்து நான் இப்போது இதுக்கு முன்னாடி ஒரு லம்சம் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்சில் பண்ணேன். அதுக்கடுத்து என்னுடைய ஸ்ட்ராட்டஜி, என்னோட பிளான் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு தேர்ட்டி பர்சன்ட்டை வந்து தொடர்ந்து இறங்க இறங்க வந்து சிப் பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போது தொடர்ந்து நான் இறங்க இறங்க சிப் பண்ணேன்னா ஒரு பக்கம் டேக்ஸ் எப்போ எப்படியும் வந்து நம்ம பே பண்ண தான் போகிறோம். கூடவே சேர்ந்து ப்ரோக்கரேஜ் வந்து ஆட் ஆகும். ஸோ ப்ரோக்கரேஜ் வந்து மேக்ஸிமம் டுவெண்ட்டி ருபீஸ் வரைக்கும் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு பர்சன்ட் வைஸில் ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா போச்சுன்னா பிரச்சனை இல்லை. பட் அதுவே தேவையில்லாத செலவு தான். நிறையா நம்ம பண்ணும்போது இந்த செலவு, அதாவது புரோக்கரேஜ் வந்து அதிகமாக நமக்கு ஒரு ஒரு வருவாய் இழப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் கொண்டு வராத வரைக்கும் நல்லது. ஏன் இவங்க கொண்டு வர போகிறாங்கன்னா இந்த கியூ ஒன்ல ஆப்ஷன் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் வரைக்கும் டவுன் ஆயிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதை போக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மொத முறையாக அவங்களுடைய ரெவன்யூவும் குறைஞ்சிருக்கு, லாபமும் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை இந்த இடத்துல நான் போடுறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி ஃபோரில் உச்சகட்ட லாபம் அண்ட் உச்சகட்ட வருவாயை பார்த்தீங்கன்னா ஜெரோதா வந்து பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருவாய் மொத முறையாக வந்து ஜெரோதாக்கு குறைஞ்சிருக்கு, லாபமும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கு. இதோட எதிரொலி தான் இப்போது இவங்க டெலிவரி சார்ஜை வந்து உயர்த்துறதுக்கான ஒரு வழியாக நான் வந்து பார்க்குறேன். பட் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த செபி கொண்டு வந்த சில ரெஸ்ட்ரிக்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ரீசனாக இருக்குது இவங்களுடைய ஆப்ஷன் ரெவன்யூ வந்து டிக்ளைன் ஆகிறதுக்கு அப்படின்னு தான் கருத்து வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க.
ஸோ வரக்கூடிய வருடமும் இந்த மாதிரி ப்ரோக்கரேஜுக்கு கொஞ்சம் வந்து ஒரு அழுத்தம் ஏற்படும் நான் நினைக்கிறேன். பட் அதை ஈடுகட்டு வகையில் இதை மார்ஜின் அந்த எம்டிஎஃப்னு சொல்லுவாங்க, நமக்கு வந்து கடன் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த ஜெரோதா போன்ற ப்ரோக்கரேஜ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஜெரோதாவை விட ஏஞ்சல் ஒன் பார்த்தீங்கன்னா இதில் முன்னோடியாக வந்திருக்காங்க. பட் அவங்களுக்கும் கண்டிப்பாக ஆப்ஷன் ரெவன்யூ பாதிக்கப்படும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ இதனால் ப்ரோக்கரேஜ் பங்குகளை தேர்வு செய்யும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத நான் இன்னொரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். கரெக்டாக இருக்குது அப்படின்னா ஸோ ஒரு ஷார்ட் டேர்முக்கு பண்ணுறோன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பேஸ் பண்ணி நம்ம ஒரு ட்ரேட் பண்ணிட்டு வந்து போயிடலாம். பட் நான் இறங்கி இறங்க அக்யூமுலேட் பண்ணுவேங்கிறத இந்த இடத்துல காட்டாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா முன்னணி ஒரு ப்ரோக்கரேஜ் பார்த்தீங்கன்னா அவங்களே ரெவன்யூவில் நாற்பது சதவீதம் டிப் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது நம்ம முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டிய, கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ அதே மாதிரி நெட்வொர்த், இந்தியன் ஸ்டாக் புரோக்கரை பொறுத்த வரைக்கும் நெட்வொர்த்தில் யார் ஃபர்ஸ்ட் இருக்காங்கன்னு பார்த்தா அவங்களும் ஜெரோதாவாக தான் வந்து இருக்காங்க. அடுத்தது கொட்டாக் செக்யூரிட்டிஸ், ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் நாலாவது இடத்துல ஏஞ்சல் ஒன்னா வந்து இருக்காங்க. ஸோ முக்கியமான ப்ரோக்கரேஜ் லிஸ்ட்டில் முக்கியமான பெரிய ஒரு ப்ரோக்கரேஜ் அப்படின்னு பார்த்தா இந்த நாலு பேர் தான் மெயினான கைகளாக நம்ம நாட்டில் இருக்காங்க. ஸோ பார்ப்போம். பட் இந்த டெலிவரிக்கு சார்ஜ் கொண்டு வரதை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. இன்னும் பல இடத்துல இந்த சார்ஜஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஓப்பன் பண்ணதுலேருந்து டெலிவரிக்கு வந்து சார்ஜை கொடுக்காம பழகுனனால ஸோ புதுசாக சார்ஜஸ் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் வந்து கடுப்பாக தான் இருக்குது. பார்ப்போம் இதுக்கு ஏதாச்சும் ஃப்யூச்சரில் ஐடியா பண்ண முடியுமா அப்படின்ட்டு. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ பற்றி பலரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ டாடா கேபிட்டல் அன்லிஸ்டட் மார்க்கெட்டில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கிட்ட இருந்தது, இப்போ வெறும் முந்நூற்றி இருபத்தாறு ரூபா கிட்ட இருக்குது. ஸோ இந்த அன்லிஸ்டட்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம, அதாவது Retail investors எல்லாம் பெரிய ஆள் கிடையாது. நம்ம யாரும் வந்து இந்த மாதிரி அன்லிஸ்டடில் போய் முதலீடு பண்ணி நஷ்டத்தெல்லாம் வந்து சந்திக்க போகிறதில்ல. ஸோ இப்போ இந்த டாடா கேபிட்டல் ஐபிஓ ஒர்த்தா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ இதோட லிஸ்டிங் கெயின் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சிக்ஸ் பர்சன்ட் வரைக்கும் லிஸ்டிங் கெயின் தருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னும் வந்து இதை டீட்டெயில்டாலாம் வந்து பார்க்கல. பட் லிஸ்டிங் கெயின் இதில் பெருசாக கிடைக்குமான்னு எனக்கு தெரிஞ்சிருந்த ஹெச்டிபி ஃபினான்ஷியலில் கிடைச்ச மாதிரியான லிஸ்டிங் கெயின் இந்த டாடா கேபிட்டலையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இன்னும் நான் டிசைட் பண்ணல இதில் அப்ளை பண்ணலாமா வேண்டாமான்ட்டு. ஏன்னா லிஸ்டிங் கெயின் வெறும் சிக்ஸ் பர்சன்ட் கிட்ட தான் ஷோ ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆறாம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ஐபிஓவும் ஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் ரொம்பலாம் அவசரப்பட வேண்டாம். அந்த டைம் நம்ம பார்ப்போம். பார்த்துட்டு வந்து டக்குன்னு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எம்என்டம் வந்து புதுசாக ஒரு ஈவியை வந்து நவம்பர் மாதம் அன்வீல் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது எம்என்டம் பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். பட் என்னன்னா இந்த வர் இந்த செப்டம்பர் மாதம் சேல்ஸில் மூணாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா எம்என்டம் வெளியே தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ டாடா மோட்டார்ஸ் ரெண்டாவது இடத்துக்கு வந்து கெத்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸான் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பிட்டு இருக்கு டாடா மோட்டார்ஸ்க்கு. ஸோ அதனால் டாடா மோட்டார்ஸோட சேல்ஸும் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில். ஸோ இது கண்டினியூ ஆகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இப்போது அமெரிக்காவில் வந்து ஜெனரிக் ட்ரக்கை வந்து அதிக அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபைல் பண்ணக்கூடிய நிறுவனமாக பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு Pharma கம்பெனிஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஆய்வு பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்துது. ஸோ யூஎஸ் எஃப்டிஏ கிட்டேருந்து அதிகப்படியான அப்ரூவல் வந்து நம்ம நாட்டு ஜெனரிக் நிறுவனம் கிட்ட இருந்து தான் கிடச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் வந்து ஒரு அறி ஒரு அப்டேட்டாக வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது நம்ம நாட்டு Pharma கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரியான டேரிஃப் அது இதுன்னு ஏதாச்சும் ஒன்று போட்டு உழப்புனாங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படலாம். பட் இது எல்லாம் இந்த டேரிஃப் இது இது எல்லாமே பார்க்கும்போது ஒரு ஷார்ட் டேர்முக்கு தானே தவிர லாங் டேர்மில் பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் வந்து ஏற்படுத்தாது. ஸோ இடைக்காலத்தில் ஒரு ஒரு வருஷம் மேபி ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தலாம், இல்லை ஒரு ரெண்டு வருஷம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஆனால் லாங் டேர்ம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டெஃபினட்டாக நம்ம ஊர் கம்பெனிஸ் கண்டிப்பாக அமெரிக்காவில் பிஸ்னஸ் பண்ண தான் போகிறாங்க. எந்த விதமான இடையூறும் இல்லாமல் எல்லா டீலும் சுமூகமாக நடக்குங்கிறது என்னுடைய ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கையாக இருக்குது. பட் இந்த இடைக்காலத்தில் ஒரு ப்ரெஷர் இருக்குன்ட்டு நம்ம என்ன விலையிலையும் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஒரு பெஸ்ட் விலையில வாங்குறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்படியே வந்து ஒன்றும் ஒரு ப்ராஃபிட்டும் பார்க்காம அப்படியே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறத தவிர வேறு வழியே இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா உருவாக்குறதுக்கான ஒரு நிலை நிலைமை தான் வந்து ஏற்படும். அதனால கரெக்டான விலையில முதலீடு பண்ணுறதுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இப்போ அடுத்தது திரும்ப Pharma கம்பெனிஸ் பற்றியான அப்டேட் என்னன்னா, ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃபை வந்து இந்த வாரம் போட்டிருந்தாங்க. Pharma கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணை கவி இருந்தது. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஸோ நாங்கள் வந்து அதை போஸ்ட்பான் பண்ணுறோம், இப்போதைக்கு அதை ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. எதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம போடணும், அதை எதுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்ட்பான் பண்ணணும்? ஒரு பிளான் இல்லை, ஒரு எதுவுமே இல்லை, ஏதோ ஒன்று சும்மா இவன் பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ஸோ சும்மா போட வேண்டியது, போஸ்ட்பான் பண்ண வேண்டியது, திரும்ப மாற்றி நான் நூற்றம்பது பர்சன்ட் போடுறேங்கிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு அதிபராக பார்த்துருக்கவே மாட்டாங்க. அமெரிக்காலேயே பெரிய அளவுக்கான எதிர்ப்பு தான் ட்ரம்ப்புக்கு எதிராக வந்து போயிட்டு இருக்கு. ஸோ என்ன கணக்கில் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ இந்த கணக்கில் Pharma கம்பெனிஸ் ஏதாச்சும் நமக்கு சீப்பாக கிடச்சதுன்னா அது கண்டிப்பாக எல்லா புகழும் ட்ரம்ப்புக்கே அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சுக்கலாம். பட் இந்த ஒரு செய்தி நாளைக்கு நம்ம மார்க்கெட்டில் Pharma கம்பெனிஸாக தூக்கி வச்சு அழகு பார்க்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாட்கோ ஃபார்மாலாம் எட்நூறுரூவா கிட்ட வந்து போயிருந்தது. இப்போ பார்க்கும்போது ஸோ இந்த நியூஸ்னால மேபி நாளைக்கு ஒரு அஞ்சாறு பர்சன்ட் ஏறினாலும் ஏறலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, இன்னும் சன் Pharma, அந்த Pharma, இந்த Pharma, எல்லா ஃபார்மாவும் நாளைக்கு நம்ம மார்க்கெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று நம்ம யூஎஸ் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய Pharma பங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பி இருந்தது. ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராசெனிகா கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட்டு, தெர்மோ ஃபிஷர் பார்க்கும்போது ஒம்போதரை பர்சன்ட், எலிலிலி எட்டு சதவீதம், மெர்க்கு பார்க்கும்போது ஒரு ஏழரை சதவீதம், அடுத்தது நோவோ நார்டிஸ்க் இருக்குது ஒரு ஆறரை சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை நேத்தோட டேல பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கு. ஸோ நேற்று யூஎஸ் மார்க்கெட்டில் பெரும்பாலான நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய பங்குகள் எல்லாமே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருந்தது. கிட்டத்தட்ட ஒரே நாளில் அஞ்சு பர்சன்ட் வரைக்கான ஏற்றம் போர்ட்ஃபோலியோ வந்து சந்திச்சிருக்கு. இதில் ஒவ்வொரு பங்குக்கும் பார்த்தீங்கன்னா அப்டேட் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அப்டேட் இந்த Pharma அப்டேட் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இதனால் Pharma பங்குகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தது. ஸோ அதே மாதிரி ஃபைசரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றம் தான், கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டெல். ஸோ இன்டெல் பார்க்கும்போது நேற்றோட டேயில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை, ஏழு சதவீதம் வரைக்கான ஒரு ஏற்றத்தை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருந்தது. என்ன ரீசன்னா, ஸோ ஏஎம்டி பார்த்தீங்கன்னா ஏஎம்டி வந்து இன்டெலோட ஃபவுண்ட்ரியை யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டெல் வந்து கேட்டுக்கொண்டதாகவும் ஒரு செய்தி வந்து நான் பார்த்துருந்தேன், நேற்று நைட்டே வந்து பார்த்தேன். ஸோ இன்டெல் வந்து ஏஎம்டி அப்ரோச் பண்ணியிருக்கு, எங்களுடைய ஃபவுண்ட்ரியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிற மாதிரி. அதே மாதிரி இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏஎம்டி பார்த்தீங்கன்னா இன்டெலை அப்ரோச் பண்ண மாதிரி போட்டிருக்காங்க. எது எப்படியோ ஸோ புது கிளைண்ட்ஸை வந்து இழுக்கிறதுக்கு, ஃபவுண்ட்ரி பிஸ்னஸ்க்கு இழுக்கிறதுக்கு ஸோ இன்டெல் பார்த்தீங்கன்னா முனைப்பை காட்டுறாங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச இன்டெலோட செயல்பாடை விட கவர்மெண்ட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கவர்மெண்ட் உள்ள தலையிட்டு அமெரிக்க நிறுவனங்கள் இந்த இன்டெல்ல வந்து வேலை அவங்களுக்கு ப்ராஜெக்டை வந்து கொடுக்கணும், ஸோ அவங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு அழுத்தத்துக்கு வந்து ஈடுபடுறாங்களோ அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இத்தனை நாள் இல்லாத ஒரு கரிசனம் திடீர்னு எப்படி வந்துச்சு? என்விடியா கொண்டு போய் பணத்தை போடுறான், சாஃப்ட் பேங்க் கொண்டு வந்து பணத்தை போடுறான். சாஃப்ட் பேங்க் எல்லாம் அமெரிக்க அதிபரின் அடிமை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அங்கே வந்து எந்த ஒரு இதுவும் பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பேங்க் அமெரிக்காவில் வந்து பண்ணுறாங்க. அந்த டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் இப்போது இன்டெல்ல பணம் போட்டது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து சொல்லலாம். ஸோ அவங்க சொல்கிறத அப்படியே வந்து அந்த சாஃப்ட் பேங்க் செய்யுது, மற்ற நிறுவனங்களும் வந்து செய்யுது. இது இன்டெலை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்தி, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி, நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஃபவுண்ட்ரி பிஸ்னஸ் தான் மெயினாக வந்து நம்ம பிலீவ் பண்ண ஒரு பிஸ்னஸ். ஸோ இதுக்கு வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கான்ட்ராக்ட் வந்து கிடச்சிதுன்னா நம்ம டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ரிட்டர்னை வந்து இன்டெல்ல பார்க்க முடியுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ தொடர்ந்து ட்ராக் பண்ணுவோம், என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். இது இன்டெல் பற்றியான செய்தி. அடுத்தது ஸோ இந்த General Motor and Stellantis, Ford போன்ற நிறுவனங்களும் நேத்தோட டேயில் நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தது. இதில் ஃபோர்டு வந்து ஒரு ரெண்டரை பர்சன்ட், ஜென்ரல் மோட்டார் ஒரு ஃப்ளாட்டான ஒரு ப பஸ் ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துருந்தது. பட் இருந்தாலும் அவங்களுடைய சேல்ஸ் வந்து நல்லா இருந்திருக்கு. ஸ்டெலாண்டிஸ் பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இதில் ஃபோர்டு அண்ட் ஜென்ரல் மோட்டாரோட சேல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவும் ஜென்ரல் மோட்டாரோட இவி சேல்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் டபுள் ஆயிருக்கு. ஃபோர்டோட சேல்ஸ் பார்க்கும்போது ஒரு எட்டு சதவீதம் ஒரு முப்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா இவி சேல்ஸ் வந்து க்ரோ ஆயிருக்கு. டோட்டல் சேல்ஸ் வந்து ஒரு எட்டு பர்சன்ட் வரைக்கும் க்ரோ ஆயிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ இதில் இன்சென்டிவ் இருக்கிறதுனால இவி சேல்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் மார்க்கெட் ஷேர் அமெரிக்கா நார்த் அமெரிக்காவோட மார்க்கெட் ஷேரை தொடர்ந்து ஹோல்டு பண்ணக்கூடிய நிறுவனம் யாருன்னு பார்த்தா ஜென்ரல் மோட்டாராக தான் வந்து இருக்காங்க. அதே சமயத்தில் ஹூண்டாய் பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணோம் நம்ம மார்க்கெட் பங்கை பேசும்போது. ஸோ ஹூண்டாயோட சேல்ஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ஆயிருக்கு இந்த குவார்ட்டர்லங்கிற ஒரு டேட்டாவும் வந்திருக்கு. ஸோ ஹூண்டாய் யூரோப் யூனியன்லேயுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மார்க்கெட்லேயும் பண்ணுவாங்க. பட் நம்ம எதுக்கு வெயிட் பண்ணுறோம்? நல்ல மதிப்பீடுக்காக மெயின்டைன் மெயின் வெயிட் பண்ணுறோம். ஸோ இங்கே வந்து என்ன கருத்து ஓடுதுன்னா, ஹூண்டாய் வந்து எக்ஸ்போர்ட்டை தான் வந்து பெருசாக பார்க்குறாங்க.
டொமஸ்டிக் மார்க்கெட்டை பெருசாக பார்க்குறதுல அவங்க அவ்வளோதான் முடிஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து போகுது. பட் அந்த மாதிரியெல்லாம் நடக்காது. முன்ன சொன்ன மாதிரி ஒரு முப்பது மாடல் கிட்ட நம்ம நாட்டில் இறக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. மேபி அதில் ஏதாச்சும் ஒரு நாலஞ்சு மாடல் சக்ஸஸ் ஆனாலும் ஹியூண்டாயோட ஒரு விற்பனைங்கிறது திரும்ப பழையபடி மாறிடுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ குளோபலாக இருக்கக்கூடிய நிறுவனங்களில் முக்கியமான ஒரு நிறுவனம் ஹியூண்டாயாவும் வந்து இருக்குங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம மார்க்கெட்டில் இவங்க ஃபெயிலியர் எல்லாம் ஆக மாட்டாங்க, நம்ம மார்க்கெட்டை விடவும் மாட்டாங்கங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ இப்போ ஜென்ரல் மோட்டாரோட மார்க்கெட் ஷேர் அரௌண்ட் ஒரு பதினேழு சதவீதத்துக்கு மேலே இருக்குது. இதே ஃபோர்டோடது பார்க்கும்போது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சதவீதம் இருக்குது. ரெண்டுமே வந்து நம்ம ஹோல்ட் ஹோல்டு பண்ணக்கூடிய ஸ்டாக். அதே மாதிரி ஸ்டெலண்டிஸ் எடுத்து பார்க்கும்போது ஸோ அவங்களுடைய சேல்ஸும் வந்து நார்த் அமெரிக்காவில் உயர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தொடர்ந்து டிக்ளைன் ஆகிட்டு இருந்தது, இப்போ ஒரு ஆறு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உயர்ந்திருக்கு. இதுவே பெரிய ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் ஸ்டெலாண்டிஸை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பார்க்குறேன். ஸோ பார்ப்போம். இதெல்லாம் நம்ம ஆட்டோமொபைல் கம்பெனிஸோட பர்ஃபார்மன்ஸாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்சங் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. சாம்சங் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஓப்பன் ஏஐயோட ஸ்டார்கேட் ப்ராஜெக்டில் வந்து உள்ளே ஜாயின் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா ஸோ இந்த மெமரி அண்ட் இந்த மெமரி சிப்பை வந்து அவங்க விற்கிறதுக்கான, அதாவது இவங்களுக்கு சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தில் சாம்சங் இறங்கி இருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த சிப் ப்ரொடியூசர் சிப் ஃபவுண்ட்ரி பிஸ்னஸில் ஸோ இவங்க கையும் வந்து ஓங்கி இருக்கணுங்கிறதுக்காக, அதுவும் குறிப்பாக டிஎஸ்எம்சி கூட போட்டி போடணுங்கிறதுக்காகவே இவங்களுடைய அந்த ஃபே அந்த அந்த ஃபேபோட சார்ஜ் வந்து குறைச்சிருக்காங்க. ஒரு முப்பத்தி மூணு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா டிஎஸ்எம்சி கொடுக்கறத விட கம்மியாக பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணி கொடுக்குறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இது சாம்சங்கை பார்த்தீங்கன்னா புதிய கஸ்டமரை வந்து டிஎஸ்எம்சி கிட்ட இருந்து பிரித்து எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ இதில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஆல்ரெடி குவால்காம் இவங்க பெரிய கஸ்டமராக இருக்காங்க. இப்போ டெஸ்லாவும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பெரிய கஸ்டமராக வந்து மாறி இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த கிளைண்ட்டை இழுப்பாங்களாங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்க்கணும். ஸோ அதே சமயத்தில் இன்டெலும் கண்டிப்பாக இந்த ஸ்பேஸில் ஒரு காம்படிஷன் கொடுப்பாங்க, கூடுதலாக கவர்மெண்ட்டும் ஒரு சப்போர்ட்டை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குளோபல் ஸ்டாக் பற்றியான அப்டேட்டு. ஸோ குளோபல் ஸ்டாக் கேட்குறவங்க, நியூஸ் கேட்குறவங்களுக்கு இது டெஃபினட்டாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பார்த்துருப்போம். அனைத்து விஷயங்களும் பயனுள்ளதாக இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.